Indraya Manna.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, டிசம்பர் மாதம் பதினோராம் தேதி புனிதர்களுடைய பகுதியில இன்றைக்கு நாம் நினைவு கூறுகிற புனிதர் புனித திருத்தந்தை முதலாம் தமாசுஸ் என்பவர். திருச்சபையினுடைய வரலாற்றில முப்பத்தி ஏழாவது திருத்தந்தையாக இவர் கருதப்படுகிறார். அன்புமிக்கவர்களே, இவர் வாழ்ந்த அந்த ஒரு காலகட்டத்துல திருச்சபையில நிலவி வந்த பல்வேறு தப்புரைகளுக்கு எதிராக இவர் எழுதியும் மறைவுரை ஆற்றியும் திருச்சபையுடைய விசுவாசத்தை நிலைநாட்டினார் என்று இவருடைய வாழ்க்கையில நம்ம வாசிக்கிறோம். அன்புமிக்கவர்களே, இயேசு இறைவன் மட்டும் ஆனதால் அவருக்கு மனித ஆத்துமா இல்லை என்கிற ஒரு தவறான தப்புரைக்கு எதிராக எழுதியும் பேசியும், அதே நேரத்துல தூய ஆவியானவருக்கு எதிராக எழுப்பப்பட்ட ஒரு தப்புரைக்கு எதிராகவும் எழுதியும் இவர் மறைவுரை ஆற்றியும் திருச்சபையுடைய விசுவாசத்தை நிலைநாட்டினார் என்று இந்த புனித திருத்தந்தை முதலாம் தமாசுஸ் அவர்களுடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். இவருடைய பரிந்துரையால் விசுவாசத்துல தளர்ச்சி அடைந்து விடாமல் விசுவாசத்துல உறுதியோடு இருக்க வேண்டிய ஒரு வரத்திற்காக இன்றைக்கு நம்ம மன்றாடி செபிப்போம். அன்புமிக்கவர்களே, ஒரு சில பேர் கேட்குறாங்க, என்ன ஃபாதர் ஆச்சு, பேக்ரவுண்ட்லாம் ஒரு மாதிரி வெள்ளையா வருது, INDRAYA Manna வரல, என்ன ஆச்சு உங்களுக்கு, எங்க இருக்கீங்க அப்படின்னு. பதினைந்து நாட்களாக பெங்களூர்ல இருக்கிற எங்களுடைய ஒரு சலேச இல்லத்துல இந்த கவுன்சிலிங் அல்லது பாஸ்டல் கவுன்சிலிங் அல்லது ஸ்பிரிச்சுவல் டைரக்ஷன் அப்படி என்று சொல்வார்கள். கத்தோலிக்க திருச்சபையில இளையோருக்கான ஆற்றுப்படுத்துகிற பணி மற்றும் ஆன்மீக ஒரு வழிகாட்டிக்கான ஒரு பயிற்சியைத்தான் எடுத்துக்கொண்டிருக்கிறேன். இன்னும் ஒரு ஐந்து நாட்கள் இருக்கிறது இந்த பயிற்சி முடிய. அன்புமிக்கவர்களே, இன்றைக்கு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற நற்செய்தி வாசகத்துல நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். நான் கனிவும் மனத்தாழ்மையும் உடையவன், ஆகவே என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடம் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் உள்ளத்திற்கு ஆறுதல் கிடைக்கும். ஆம், என்னுடைய நுகம் உங்களை அழுத்தாது, என்னுடைய சுமை எளிதாயிருக்கும் அப்படிங்கிற இந்த அழகான ஆறுதல் வார்த்தைகளை தான் இன்றைக்கு நமக்கு தருகிறார். கிராமத்துல இருந்த ஒரு விவசாயி பொதிகளை ஏற்றி கொண்டு ஒரு காட்டு வழியே சென்றாராம். செல்லுகிற வழியில ஒரு இடத்துல அந்த பொதிகளோடு அவருடைய மாட்டு வண்டி வந்து ஒரு சேற்றுல சிக்கி கொண்டு விடுகிறது. அந்த மனிதன் கடவுளை பார்த்து உரக்க கூறுகிறான், கடவுளே, உனக்கு கண் இல்லையா, நான் இவ்வளவு கஷ்டப்படுறேனே, எனக்கு வந்து நீங்க உதவி செய்யக்கூடாதா அப்படி என்று பல மணி நேரம் கத்தி கொண்டிருக்கிறான். அப்பொழுது அவ்வழியே வந்த ஒரு முதியவர் ஒருவர் இந்த விவசாயியை பார்த்து, இவ்வளவு நேரம் கடவுள்கிட்ட உதவி கேட்டியே, நீ பின்னால் இருந்து இந்த வண்டியை தள்ளிக்கிட்டு கடவுள்கிட்ட உதவி கேட்டிருந்தீன்னா நீ கடவுளுடைய உதவி மற்றும் உன்னுடைய மாடுகளுடைய முயற்சியோடு எப்பொழுது இந்த இடத்தை விட்டு கடந்து சென்றிருக்கலாமே அப்படின்னு சொன்னதற்கு பிறகு அந்த விவசாயி அந்த வண்டியை தள்ளிக்கொண்டே கடவுளிடத்துல மன்றாடிக்கிட்டே ஜெபிக்கிற நேரத்துல மாடுகளுடைய முயற்சி, இந்த விவசாயியுடைய முயற்சி, கடவுள் அனுப்பிய இந்த முதியவருடைய துணை, மூன்று பேருமே சேர்ந்து அந்த வண்டியை மீட்டெடுத்தார்களாம். இந்த நிகழ்ச்சியை நான் சொல்லுவதற்கான காரணம், பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே என்னிடம் வாருங்கள் அப்படின்னு சொல்லி என்னுடைய நுகம் உங்களை வருத்தாது அல்லது அழுத்தாது என்று சொல்லுகிறதன் மூலமாக இந்த உலகத்தில் இருக்கிற துன்பங்கள், வேதனைகள், கஷ்டங்கள் எல்லாத்தையும் நம்மால தனியாக எதிர்கொள்ள முடியாது. நம்முடைய துன்பங்களையும் நம்முடைய வேதனைகளையும் நம்மோடு ஒரே நுகத்துல தன்னை இணைத்து கொண்டு நம்முடைய சுமைகளை நம்மோடு சுமக்க வருகிறார் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. இந்த உலகத்துல சுமைகள் இல்லாத, கஷ்டங்கள் இல்லாத, வேதனை இல்லாத ஒரு வாழ்க்கையை அவர் நமக்கு உறுதியளிக்கவில்லை. மாறாக இந்த துன்பங்களில நானும் உங்களோடு சுமக்க தயாராக இருக்கிறேன் அப்படி என்கிற ஆறுதல் வார்த்தைகளை தான் சொல்லுகிறார். அன்புமிக்கவர்களே, இந்த உலகத்துல வேதனையே இருக்கக்கூடாது, கஷ்டமே இருக்கக்கூடாது, நோயே இருக்கக்கூடாது என்று வேண்டுவதற்கு பதிலாக எல்லா துன்ப நேரங்களிலும் எனது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்னுடைய சுமையை அவரும் சேர்ந்து என்னோடு சுமக்க தயாராக இருக்கிறார் அப்படிங்கிற ஆறுதலான எண்ணத்தோடு வாழ்க்கையில வருகிற துன்பங்கள் அனைத்தையுமே என் ஆண்டவர் என்னோடு வலிமை மிகு போர் வீரரை போல இருக்கிறார் என்கிற மன வலிமையோடு எதிர்கொண்டு வாழ்க்கையில விசுவாசத்திலும் வாழ்க்கையிலும் வெற்றி பெற இறைவனிடத்துல இன்றே மன்றாடி ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.